லேப்டாப் இது ஒரு கிரைம் கதை. காஃபி ஷாப்பில் உட்கார்ந்திருந்த நித்தினுக்கு அவன் கண்களையே நம்ப முடியவில்லை. பக்கத்து டேபிளில் உட்கார்ந்திருந்த காப்பி குடித்து போனில் பேசிக்கொண்டே லேப்டாப்பில் ஏதோ வேலை செய்து கொண்டிருந்த ஒருவன் மறந்து போய் லேப்டாப்பை டேபிளில் வைத்துவிட்டு சென்று விட்டான். ஆஹா, என்ன ஒரு விலை உயர்ந்த லேப்டாப் கிடைத்து விட்டது. சுற்றிலும் கண்களை ஓட்டினான். யாரும் பார்த்த மாதிரியே தெரியவில்லை. மெதுவாக அந்த டேபிள் பக்கம் போய் லேப்டாப்பையும் அதனுடன் பவர் அடாப்டையும் அப்படியே நைஸாக தூக்கி கொண்டு அவனுடைய ரூமிற்கு கொண்டு வந்தான். அவனும் அவனுடைய நண்பனும் அந்த நகரத்தில் ரூம் எடுத்து தங்கி வேலைக்கு சென்று கொண்டிருந்தார்கள். இப்போது அவன் நண்பனும் வீட்டில் இல்லை. இவ்வளவு ஈஸியாக தூக்கிட்டு வர முடியும்னு அவன் எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஒன்றும் திருடன் இல்லையே, அவன் மறந்து விட்டுட்டு போனதை தானே நான் எடுத்துக்கிட்டு வந்தேன் என்று அவனுக்கு அவனே சமாதானம் சொல்லி கொண்டான். ஃபோன் அடித்தது. ஃபோனில் அவன் ரூம்மேட் தான். மச்சான், நான் இன்னைக்கு வர்றதுக்கு ரொம்ப லேட்டாகும், நீ சாப்பிட்டு தூங்கிடு என்ன? லேப்டாப் ஓப்பன் சென்று வைஃபை கனெக்ட் செய்தான். இன்டர்நெட் நன்றாக வேலை செய்தது. நிறைய அப்ளிகேஷன் இன்ஸ்டால் செய்யப்பட்டிருந்தது. டாக்குமெண்ட்ஸ் ஃபோல்டரை ஓப்பன் செய்தான். பாஸ்வேர்ட் கூட போட்டு வைக்கவில்லை. எவ்வளவு எளிதாக போய்விட்டது. எக்கச்சக்கமான இமேஜஸ், வீடியோஸ் அதில் இருந்தன. அதில் ஒரு வீடியோவை ஓப்பன் செய்து பார்த்தான். யாரோ ஒருவன் இன்னொருவனை கட்டி போட்டு அவன் உயிரோடு இருக்கும்போதே கத்தியால் கண்டம் துண்டமாக வெட்டி கொண்டிருப்பது போல் காட்சிகள் ஓடிக்கொண்டிருந்தது. பயந்து போன நித்தின் அந்த வீடியோவை க்ளோஸ் செய்துவிட்டு அடுத்ததே ஓப்பன் செய்தான். எல்லா வீடியோக்களிலும் அந்த ஒருவன் யாரோ ஒரு ஆணையோ அல்லது பெண்ணையோ கத்தியால் கூறு போடுவது, பலாத்காரம் செய்வது போன்ற காட்சிகள் தான் இருந்தது. கூறு போடுவது மட்டுமில்லாமல் அவர்களை சங்கிலியால் கட்டி வைத்து ரத்தம் சொட்ட சொட்ட இன்னும் என்னவெல்லாமோ செய்கிறான். பார்த்து கொண்டிருந்த நித்தினுக்கு வேர்வையில் ஊறி விக்கித்து நின்றான். சைக்கோ மவன் என்று திட்டியபடியே இந்த கொடூரத்தை யாரிடமாவது சொல்லியே ஆக வேண்டும் என யோசித்துக் கொண்டிருந்தான். யாருக்கும் தெரியாமல் லேப்டாப்பை போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் வைத்து விடலாம் என்று அவன் முடிவு எடுத்த தருணம் யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டது. யார் இப்போ வந்து கதவை தட்ட போகிறாங்க என்று குழம்பிய நித்தின் எழுந்து திறக்கப் போகும் முன் லேப்டாப் ஸ்க்ரீனில் ஒரு ஓரத்தில் பிளிங்க் ஆகி கொண்டிருந்ததை அப்போதுதான் கவனித்தான். GPS tracker activated.